வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இனி அதிமுகவில் எடப்பாடிக்கு வேலை இல்லை, கைமாறும் இரட்டை இலை பாயிண்டை பிடித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது அதிமுக ஆவணத்தின் அடிப்படையில் இரட்டை இலை சின்னம் தன தனது தான் சொந்தம் என பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளார். அதிமுக இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு குறித்து வழக்கை நான்கு வாரங்களுக்குள் முடிக்குமாறு உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டதை அடுத்து எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் என இருவரும் நேரில் ஆஜராகி பதிலளித்தவுடன் தங்கள் கருத்தை எழுத்து பூர்வமாக தாக்கல் செய்துள்ளார். அதில் நேற்று எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் ஒன்றை எழுதினார். அதில் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்குவது தவிர வேறு எந்த ஒரு முடிவுகளையும் தேர்தல் ஆணையத்தால் எடுக்க முடியாது என கூறியுள்ளார். இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியுள்ள பதில் மனுவில் கட்சி ரீதியாக தலைமை பொறுப்பிலிருந்து எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்தும் தொடர்ந்து ஐந்து வருடத்திற்கு செயல் செயல்பாட்டில் இருக்கும் பட்சத்தில் அதனை திடீரென மாற்றம் செய்ய இயலாது. இவ்வாறு கட்டுப்பாடு வரையை வரையை இருக்கும் பொழுது தன்னை கட்சியிலிருந்து நீக்கியது செல்லாது. மேற்கொண்டு உட்கட்சி பூசல் இருக்கும் பொழுது அதன் வழக்குகள் நிலுவையில்தான் உள்ளது. இச்சமயத்தில் தேர்தலை தேர்தலை மீறி இரட்டை இலையை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துவது அதிகார மாற்றல் செயல். அதனால் இனி வரும் நாட்களில் சின்னத்தை பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என கூறியுள்ளார். மேலும் வழக்குகள் குறித்து முடிவு வரும் வரை எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள் உள்ள அதிகாரம் அனைத்தையும் நீக்க வேண்டும். அப்படி உறுப்பினர்களால் மட்டுமே பொதுச் செயலாளர் பொறுப்பை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் தற்பொழுது என்னை கட்சியிலிருந்து நீக்கியது விதிமீறில் விதிமீது மீறலுக்கு அப்பாற்பட்டது. மேற்கொண்டு அதிமுக ஆவணத்தின் வரைமுறைக்கேற்ப இரட்டை இலை சின்னம் தனக்குத்தான் சொந்தம் என்று குறிப்பிட்டு கேட்டுள்ளார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதனால் இக்கடிதம் தேர்தல் ஆணையம் சென்றதில் அதிமுக வட்டாரங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாக இந்த ஒரு தகவல் மாறியுள்ளது. இந்த ஒரு தகவலை அடுத்து தற்பொழுது மீண்டும் அதிமுகவுக்குள் அதிரடி காமிக்க போகிறார். வருடம் இன்று, அதாவது அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு அதுவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியை நம்முடைய எடப்பாடிக்கும் சரி தேர்தல் ஆணையத்திற்கும் சரி தமக்கு எதிராக பேசக்கூடிய அனைவருக்கும் பதிலடியாக ஒரே கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தம்முடைய ஒரு முக்கியத்துவத்தை பாயிண்டாக பேசியிருப்பார் என்றால் இது பெரும் ஒரு கவனிக்கத்தக்க கூடிய இருக்கிறது. இது பெரும் பேசும் பொருளாகவும் அதிமுக வட்டாரங்களில் பார்க்கப்படுகிறது. இதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிரடியாக நுழைந்து தம்முடைய பெரும் பதவியாக ஒருங்கிணைப்பாளர் பதவியை தட்டி தூக்குவார் என்றும் ஓபிஎஸ் தரப்பினர்களும் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்களும் வந்து பேச தொடங்கிவிட்டார்கள். இதனால் அடுத்தடுத்து மாற்றங்கள் என்பது அதிமுக கட்சியில் நடைபெறப் போகிறது என்று இதன் மூலமாக தெரிகிறது. என்ன நடக்கிறது என்பதை நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களை, நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து.